பேய் படம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாத்துக்கும் என்ன படம் ஞாபகம் வரும்னா, இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சனா, அரண்மனை அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் 90ஸ்ல இருந்த ஒரு பேய் படம் இருக்கிற எல்லா ஆளையுமே வந்து அலற விட்ட படம். இந்த படம் பார்த்தாலே வந்து பிள்ளைகளுக்கு காய்ச்சல் வந்துடுது. இந்த படத்தை நீ வந்து தேட்டர்லேருந்து எடுத்துரு அப்படின்ற அளவுக்குலாம் போராட்டம்லாம் நடந்த ஒரு படம் ஒன்று இருக்குங்க. என்னது படம் பார்த்தா வந்து காய்ச்சல் வருதா, இது எப்படிப்பா நம்பவா முடியும் அப்படின்னா, உண்மையிலேயே 90ஸ்ல அந்த அளவுக்கு வந்து பய உலையெல்லாம் பயந்த உலையில இருந்திருக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தினுடைய மேக்கிங்கும் வந்து இருந்திருக்கு. ஸோ அப்படி என்னப்பா படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1991ல வெளிவந்த உருவம் படத்தை தான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட இந்த படம் வந்து 34 வருஷம் ஆச்சு. இந்த 34 வருஷத்துல தமிழ் சினிமாவில் வந்த ஒரு பெஸ்ட் ஹாரர் படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் தான். ஸோ அந்த காலகட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் படம் மாதிரி வெறும் ஒரு 1.5 மணி நேரம், 1 மணி நேரம் 40 நிமிஷத்துலேயே வந்து இந்த படத்தை வந்து முடிச்சிருப்பாங்க. பெருசாக ஒன்றும் டூயட் சாங்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு கிறிஸ்டல் கிளியரான ஒரு ஹாரர் படம் முதல்ல வந்து தமிழ் சினிமாவில் வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் அப்போ ரிலீஸ் ஆன காலத்தில் வந்து ஓடவே இல்லை. ஆமாம், அதுக்கப்புறம் வந்து இந்த இப்போ நம்ம யூடியூப் அதில் வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் ஐயோ அந்த காலத்துலேயே இந்த மாதிரிலாம் படம் எடுத்திருக்கானா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமே வந்து இப்போ தான் வந்து தெரிய வந்துச்சு. இந்த படம் வந்து மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ் டிவியில் எப்பயுமே வந்து போட்டுக்கிட்டே தான் இருப்பான். 2 வாரத்துக்கு ஒரு கூட அந்த படத்தை வந்து போட்டுக்கிட்டே தான் இருப்பான். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த படத்தை வந்து நைட்டு டெலிகாஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்ற அளவுக்கெல்லாம் வந்து ரூல்ஸ் போட்டு வச்சிருக்கானுங்க. அப்போ பாருங்க அந்த படத்தினுடைய அந்த ஹாரர் மூவ்மெண்ட்டெல்லாம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படம் வந்து மொத்தமே வந்து ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா 12 நாள் தான் அந்த படத்தை வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த GM Kumar இருக்கால, ஸோ அவர் தான் வந்து படத்தினுடைய டைரக்ஷனு. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, படம் முழுக்கவே வந்து ஒரு பங்களாவில் தான் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த பங்களாவே வந்து ஒரு 3 யூனிட்டாக பிரித்து இங்கே ஒரு ஆள் ஷூட்டிங் பண்ணிட்டு, இங்கே ஒரு ஆள் ஷூட்டிங் பண்ணிட்டு, இங்கே ஒரு ஆள் ஷூட்டிங் பண்ணிட்டு அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் பிரித்து விட்டு கிட்டத்தட்ட 12 நாள்லேயே வந்து இந்த படத்தை வந்து முடிச்சு விட்டாங்க. இப்போலாம் 12 நாள் வந்து ஒரு படம் முடிக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். டேரக்டர்லாம் கிடைச்சா அள்ளி வந்து முத்தம் கொடுத்துப்பாங்க, நீயாப்பா வாப்பா, நீ தான் இப்போ உண்மையான டேரக்டர், 10 நாள் 12 நாளே படம் எடுக்கிறியப்பான்னு. வெறும் 12 நாள் எடுக்கப்பட்ட அந்த படம். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா இது எப்போ 12 நாளில் எடுத்து முடிச்சிங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு டவுட் வரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒர்த்தான படம். ஆக்சுவலாக அந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, படத்தினுடைய நாயகன் வந்து மோகன் தான். முத முத வந்து வில்லன் சைடில் வந்து நடிச்சிருப்பாரு. மோகன் வந்து அந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சார் ஒரு ரொமான்டிக் பாய், ஈவன் இந்த மாதவன் இவங்களாம் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ரொமான்டிக் பாயாக தான் வந்து அப்போ வந்து இருந்திருக்காரு. ஸோ அவருடைய கேரியரை டோட்டலாக வந்து புரட்டி போட்டு ஒரு ஹாரர் படத்தில் வந்து உட்கார வச்சு அதுலேயும் வில்லன் கேரக்டரை வந்து பண்ண வச்சிருப்பாங்க. ஸோ டோட்டலாக வந்து மோகன் அவர்களுடைய அந்த கேரியரவே வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ண படம் தான் வந்து இந்த உருவம் படம். ஆக்சுவலி அந்த படத்தினுடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோவான மோகனுடைய அப்பா வந்து இல்லீகலாக வந்து இன்னொரு சன் இருப்பார். ஸோ அவர் வந்து அந்த பங்களா மேலே வந்து ஒரு கேஸ் போட்டிருப்பாரு. கேஸ் போட்டு வந்து தோத்துருவாரு. சரி பரவாயில்ல தோத்தாலும் அப்படின்னு நினச்சிட்டு இவங்க எல்லாருமே வந்து அந்த பங்களாவில் வந்து குடியிருக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ நானே தோத்துட்டேன், அந்த வீடு எனக்கே இல்லை, நீ மட்டும் எப்படி குடியிருக்கலாம். அங்கே வந்து செய்வன மாதிரி இந்த பில்லி சுனியெல்லாம் வைப்பாங்களா, ஸோ அந்த மாதிரி வச்சு ஒரு ஏவலில் வந்து ஏவி விட்டுருவாங்க. ஸோ அது அந்த போய் வந்து வீட்டுக்குள்ளே போய் மோகனுக்குள்ளே போயிடும். ஸோ அவர் வந்து வீட்டில் ஒரு ஒரு ஆளையாக வந்து காலி பண்ணிட்டு இருப்பாப்புல. ஸோ அதுதான் வந்து படத்தினுடைய மொத்த கதை. அதுலேருந்து எப்படி மீண்டு வந்தாங்க அப்படின்னு தான் மொத்த கதை. ஸோ அஸ் யூஸ்வல் இது வந்து எல்லா ஹாரர் எலமெண்ட்லேயே இருக்கக்கூடிய ஒரு படம் தான் இது. எல்லா ஹாரர் படத்துலேயும் என்ன இருக்கும், அதே மாதிரி ஒரு பங்களா வாங்குவாங்க, பங்களாவுக்கு பார்ப்பாங்க, பங்களாவில் ஒரு பேய் இருக்கும், பேய் விரட்டிட்டு இருக்குன்ற அதே ஒரு ஸ்கிரிப்ட் தான். அதில் வந்து எந்த மாற்றமே கிடையாது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 34 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஸ்கிரிப்ட் எழுதி இதை டோட்டலி வந்து வேற மாதிரி கொடுத்துருப்பாங்க அந்த படத்தில். நான் வந்து பயப்படவே மாட்டேன், எனக்கு வந்து பயம்னா என்னன்னே தெரியாதுப்பா, நான் எந்த படம் போட்டாலும் பார்த்துட்டு இருப்பேன், நான் பாட்டுக்கு, எனக்கு இந்த த்ரில்லர் படம்லாம் ஒன்றும் பயம் கிடையாது, ஹாரர்லாம் அசால்ட்டாக பார்ப்பேன் அப்படின்னா நீங்கள் சொல்கிற ஆளாக இருந்தால் கண்டிப்பாக அந்த படத்தை வந்து நீங்கள் பாருங்கள். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், படத்தை வந்து பகலில் பார்க்கக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு வந்து நைட்டில் தான் பார்க்கணும். அதுவும் லைட்லாம் ஆஃப் பண்ணி தான் பார்க்கணும், முடிஞ்ச அளவுக்கு ஹெட்செட் போட்டு தான் பார்க்கணும். இந்த கண்டிஷன்லாம் ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த படத்தை நீங்கள் ஓரளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து அள்ளு விட்டுறோம். நீங்கள் வந்து நான் பயப்படவே பயப்பட மாட்டேன் அப்படின்ற ஆளாவது ஒரு 3 சீனுக்காவது வந்து நீங்கள் வந்து ஒரு உலுக்கி விழுந்துருவீங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹாரர் ஜம்ப்ஸ்கேர்லாம் உள்ள படம் தான் வந்து இந்த உருவம் படம். இது மட்டும் இல்லை, இப்போலாம் வந்து நிறைய சிஜி ஒர்க்கு அது மாதிரிலாம் இருந்திருக்கு. ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்து அதெல்லாம் கிடையவே கிடையாது. டோட்டலி வந்து ஹேண்ட் மேக்கிங் தான் எல்லாமே. மோகன் சாருக்குலாம் வந்து ஒரு மேக்கப்லாம் வந்து பண்ணியிருப்பாங்க. ஒரு கையில் ஒரு துப்பாக்கி ஒன்று வச்சுட்டு நிற்பார், பின்னாடி பல்லவி மேடம் வந்து வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படியே வந்து கேமராவை ரொட்டேட் பண்ணி அவரோட மூஞ்சியை காட்டுவாங்க. ஒரு செகண்டு மிரண்டு ஓவிங்க வந்து எப்படிடா அது வந்து சாத்தியன்ற மாதிரியான ஒரு மேக்கப்பை வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்கும்போது வந்து இதெல்லாம் என்னடா அப்படின்ற மாதிரி சிரிப்பாக தெரியும். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து அதெல்லாம் வந்து பாசிபிளே கிடையாது. அதான் சொன்னேனே, படம் பார்த்தாலே காய்ச்சல் வருது, தேட்டர்ல வந்து படத்தை எடுத்து விடுங்களா அப்படின்னு போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ எந்த அளவுக்கு வந்து அந்த படம் இருந்திருக்குன்றதை பாருங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்ல மாட்டேன். இளையராஜா அவர்களை தான் வந்து இந்த படத்தினுடைய மியூசிக் பங்கமான ஒரு மியூசிக் ஒன்று போட்டிருப்பாப்புல. படம் ஃபுல்லாகவே வந்து இந்த நீங்கள் கண்ணை மூடி இப்படி நீங்கள் படத்தை பார்த்தா கூட அந்த பிஜிஎமே வந்து உங்களை வந்து பயமுறுத்தும். என்னடா ரொம்ப ஹைப்பாக சொல்கிறானே நினைக்க வேணாம், உண்மையிலே நீங்கள் கண்ணை மூடி பார்த்தாலுமே அந்த பிஜிஎம் வந்து உங்களை பயமுறுத்துற அளவுக்கான ஒரு பிஜிஎம் போட்டிருப்பாரு. இந்த பங்காரி சாமின்னு சொல்லிட்டு சைக்கிள் செயின் வந்து சுற்றிக்கிட்டே இருப்பாப்புல அந்த பீச்சில் இருந்து. ஸோ அந்த இடத்துல ஒரு பிஜிஎம் வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மோகன் அவர்கள் வந்து சாமி கிட்ட வந்து கை காட்டுவாப்புல. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு பிஜிஎம் வரும். அது மாதிரி நிறைய பிஜிஎம்ஸ் வந்து மிரட்டி விட்டுருப்பாங்க. ஒன்றுமே இல்லை, பல்லவி மேடம் வந்து ஒரு லைட் மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு ஸ்டெப்ஸில் ஏறுவாங்க. ஸோ அப்போ ஒரு பிஜிஎம் போட்டிருப்பாங்க, மிரட்டி விட்டுருப்பாங்க. இத்தனைக்கு இப்போ மாதிரி அந்த பேய் அப்படின்ற மாதிரிலாம் எதுவுமே காட்டியிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த சின்ன சின்ன பிஜிஎம், சின்ன சின்ன சவுண்டு குவாலிட்டிலேயே வந்து உங்களை மிரட்டி விட்டுருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து இளையராஜா ஒரு தரமான செய்தியை வந்து அந்த காலத்திலேயே வந்து பண்ணியிருப்பாப்புல. இவ்வளோ ஒரு தரமான படம் அந்த காலத்தில் ஓடலை அப்படின்னு நினைக்கும் போது தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த அளவுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்கானுங்க, இந்த அளவுக்கு வந்து ஒரு கிரிப்பியான ஒரு ஸ்க்ரீன் பிளே எடுத்திருக்கானுங்க, ஆனால் படம் ஓடலையேப்பா அப்படின்னு நினைக்கும் போது தான் வந்து கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு ஹாரர் படம்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஓடி இருக்கணும். நீங்கள் வந்து படம் பாருங்களேன், படம் பார்த்துட்டு எனக்கு வந்து பிடிக்கல இது வந்து அப்படின்ற மாதிரியான எந்த தாட்டுமே வந்து உங்கள் மைண்டில் வரவே வராது. நான் ஒரு நல்ல ஹாரர் படம் பார்த்தேன், இது கண்டிப்பாக இன்னும் ஒரு 2-3 பேருக்காக சொல்லணும், அவங்கள வந்து அந்த படத்தை வந்து பார்க்க வைக்கணும், அவங்கள பயமுறுத்தணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான அந்த படம் தான் வந்து இந்த உருவம் படம். ஆக்சுவலாக ராஜ் டிவியில் இப்பயுமே ஊடா போட்டுருப்பாங்க. 2 வாரத்துக்கு முன்னாடி கூட அந்த படம் போட்டிருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மதியம் தான் போட்டிருப்பாங்க. நைட்லாம் பார்க்குற மாதிரி இருந்தால் பார்க்காதீங்க. இல்லை ராஜ் டிஜிட்டல் வந்து ஓடிடி வச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அதை ரீசார்ஜ் பண்ணுங்க. மாதத்துக்கே வந்து 29 ரூபா தான் நினைக்கிறேன். பண்ணிங்கனாலும் அந்த படம் வந்து பார்க்கலாம். இல்லை அப்படின்னாலும் யூடியூப்ல இருக்குது, யூடியூப்ல ஹெச்டிலே வந்து அந்த படத்தை குவாலிட்டிலே இருக்குது. ஸோ அதுலேயுமே வந்து நீங்கள் அந்த படத்தை வந்து பார்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த படத்தை பாருங்கள்.
இப்போ உள்ள ஹாரர் படங்களுக்கும் அப்போ உள்ள ஹாரர் படங்களுமான அந்த வித்தியாசம் தெரியும். எப்போ எந்த அளவுக்கு வந்து மேக்கப்பிங் பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு வந்து அந்த கதையை நகர்த்துறதுக்கான அந்த பிஜிஎம்ஸ் எல்லாமே வந்து பக்காவாக பண்ணியிருக்காங்கன்ற விஷயம் தெரியும். சும்மா நாலு ஒரு ஐட்டம்ஸ் அங்கே வைக்கிறது, கிளாமராக வந்து நடிகையை கூட்டு வந்துட்டு இவங்க தான் பேய், அந்த மாதிரி எச்சோலியும் கிடையாது. பேய் படம் பார்க்க வந்திருக்க, உட்கார்ற, உன்னை பயமுறுத்தி தான் நான் வந்து அனுப்புவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பேய் படம் தான் வந்து இந்த உருவம் பேய் படம். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் இந்த படத்தை வந்து யூடியூப்பில் போய் பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க, கண்டிப்பாக நம்மளுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் பெரிய சேனல்லாம் கிடையாது, சின்ன சேனல் தான். ஸோ நீங்களாம் சப்போர்ட் பண்ணால் தான் வந்து நம்ம சேனல் வந்து இன்னுமே வந்து கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு வந்து வரும். இது மாதிரியான மூவி ரிவ்யூஸாக இருக்கட்டும், மூவி ரெக்கமெண்டேஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரி 90s வந்த படங்கள், நமக்கு வந்து தெரியாத படங்கள், அந்த மாதிரியான படங்களுக்கான ரிவ்யூஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம சேனலில் போடணும். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து அனுப்பிச்சி விடுங்க. இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.